அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தை. அவர்களுள் சிலர் ஆண்டவரை சோதித்தனர், அதனால் பாம்பினால் கடிபட்டு அழிந்து போயினர். அவர்களைப் போல் நாமும் ஆண்டவரை சோதிக்க கூடாது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இஸ்ரவேல் மக்கள் கடவுளுடைய நீடிய பொறுமையை சோதித்தார்கள். கடவுளுடைய நீடிய பொறுமையை அளவுக்கு அதிகமாக இஸ்ரவேல் மக்கள் சோதித்ததால் கடவுள் கொள்ளிவாய் பாம்புகளை அனுப்பி அவர்கள் மாண்டு போகும்படி செய்கிறார். இஸ்ரவேல் மக்கள் கடவுளின் பொறுமையை சோதித்து ஆசீரை இழந்தது போல் நாமும் கடவுளின் பொறுமையை சோதித்து ஆசீரை இழந்து வாழக்கூடாது என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு அழகான அறிவுரை கூறுகிறார். எகிப்தின் அடிமை தலையிலிருந்து இஸ்ரவேல் மக்களை விடுவித்த கடவுள் அவர்கள் பாலைவன பயணத்தின் போது அவர்கள் உண்பதற்கு மன்னாவையும் காடைகளையும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்துகிறார். ஒவ்வொரு நாளும் அவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து அவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்துகிறார். ஆனால் கடவுள் கொடுத்த இந்த மன்னாவையும் கடவுள் கொடுத்த இந்த ஆசீரை அற்பமான ஆசீர் என்றும், கடவுள் கொடுத்த இந்த மன்னாவை அற்பமான உணவு என்றும் இஸ்ரவேல் மக்கள் கடவுள் காதில் விழும்படியாக குறை சொல்லி அவர் மனதை புண்படுத்தி அவர் பொறுமையை சோதித்ததால் கடவுள் கொள்ளிவாய் பாம்புகளை அனுப்பி அவர்கள் மாண்டு போகும்படி செய்தார் என்று எண்ணிக்கையின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் 4, 5, 6 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. நம் தேவைகளை அறிந்த கடவுள் ஒவ்வொரு நாளும் நம் தேவைகளை நிறைவாக சந்தித்து நம்மை நிறைவான பாதையில் வழிநடத்தி செல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் நம் தேவைகளை நிறைவாக சந்தித்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். கடவுளின் ஆசீரை பெற்ற நாம் மன நிறைவோடு வாழ்ந்து அவருக்கு நன்றி சொல்லி வாழ வேண்டும் என்றும், கடவுளின் ஆசீரை பெற்ற நாம் கடவுளின் ஆசீரை பற்றி அவர் காதில் விழும்படி குறை சொல்லி அவர் மனதை புண்படுத்தி அவர் பொறுமையை சோதிக்க கூடாது என்றும் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, வானத்து பறவைகளை போஷிக்கிற கடவுள், வயல் வெளி மலர்களை வண்ண நிறங்களால் உடுத்தி அழகு பார்க்கிற கடவுள் தன் சாயலில் படைக்கப்பட்ட மனிதர்களை மறந்து விடுவாரா? ஒரு நாளும் மறக்க மாட்டார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நாம் கடவுளை மறந்தாலும் கடவுள் ஒரு நாளும் நம்மை மறப்பதில்லை. ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை நினைவு கூர்ந்து நம் தேவைகளை அறிந்து நம் தேவைகளை நிறைவாக சந்தித்து வழி நடத்தி வருகிறார். எனவே கடவுள் ஆசீரை பெற்ற நாம் மன நிறைவோடு வாழ்ந்து அந்த ஆசீருக்காக நன்றி சொல்லி வாழ்வோம். அப்பொழுது கடவுள் இம்மையிலும் மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய ஆசீரை பெற்ற நாங்கள் மன நிறைவோடு வாழ்ந்து உமக்கு நன்றி சொல்லி வாழும் போதுதான் நாங்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உமக்குகந்த பிள்ளைகளாக, நறும் மணம் வீசும் மலர்களாக இந்த உலகில் நாங்கள் மலர்ந்து மணம் வீசும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இயேசு அழைக்கிறார், Yesuvin Nanbaravom என்ற ஜெப குழுவோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற அனைத்து குடும்பங்களையும் அந்த குடும்பங்களில் உள்ள சிறு பிள்ளைகளையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த குடும்பங்களில் உள்ள சிறு பிள்ளைகளுக்கு நல்ல உடல் சுகம் தந்து தேவரீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த குடும்பங்களில் உள்ள சிறு பிள்ளைகள் ஆண்டவர் இயேசுவை போல் தெய்வீக ஞானத்திலும் தெய்வீக அறிவிலும் வளர்ந்து இந்த உலகில் உமக்கும் மக்களுக்கும் உகந்த பிள்ளைகளாக வாழும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.